ஓம் நம சிவாய, சிவாய நம. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முதலாக பார்க்குறீங்களா? அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க, இந்த பதிவு எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். 20-12-2023 சனி பெயர்ச்சி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது தனுசு ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம், குறிவைக்காத அம்பை போல குறிக்கோள் தவறாதவர்களே, எவ்வளவு சம்பாதித்தாலும் அலட்டி கொள்ளாதவர்களே, உயர் ரக வாகனம் விமானம் என மாறி மாறி பயணித்தாலும் பழைய மிதிவண்டி பயணத்தை மறக்காதவர்களே, மதமீறிய மனித நேயர்களே, மனசாட்சிக்கு பயந்தவர்களே, ஏறக்குறைய 8.5 ஆண்டுகளாக உங்களை ஆட்டி படைத்த சனி பகவான் இப்போது திருக்கணித பஞ்சாங்கப்படி 20-12-2023 முதல் 29-3-2026 வரை உள்ள காலகட்டங்களில் உங்களை விட்டு விலகி மூன்றாம் வீட்டில் அமர்வதால் தொட்டதெல்லாம் துலங்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர்கள். கார் இருந்தும் பெட்ரோல் போட காசில்லை என்ற நிலை மாறும். எதையும் முதல் முயற்சியிலேயே முடித்தி காட்டுவீர்கள். தாழ்வு மனப்பான்மை நீங்கி தன்னம்பிக்கை துளிர்விடும். இழந்த செல்வம் செல்வாக்கை எல்லாம் மீண்டும் பெறுவீர்கள். எப்பொழுது பார்த்தாலும் நோய், மருந்து, மாத்திரை, எக்ஸ்ரே, ஸ்கேன் என்று அலைந்து கொண்டிருந்த நீங்கள் இனி ஆரோக்கியம் அடைவீர்கள். நடைபயிற்சி, யோகா, தியானம் என்று மனதை பக்குவப்படுத்திக் கொள்வீர்கள். குடும்பத்தில் இனி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்தான். வாரிசு இல்லாதவர்களுக்கு வாரிசு உருவாகும். பெண்ணுக்கு ஏற்ற நல்ல வரன் அமையும். சொந்த பந்தங்கள் வியக்கும்படி திருமணத்தை முடிப்பீர்கள். சொந்த வீட்டில் குடிபுகுவீர்கள். பலரின் உள் மனதில் என்ன நினைக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ளாமல் வெளிப்படையாக வெகுளியாக பேசி சிக்கிக் கொண்டீர்களே, இனி எதிலும் கராராக இருப்பீர்கள். யாரோ செய்த தவறால் நீங்கள் தலைமறவானீர்களே, வழக்கில் இனி வெற்றிதான். கடனை நினைத்து நடுங்கினீர்களே, கல்யாணம் கிரக பிரசவத்திலெல்லாம் உங்களை யாரும் கண்டு கொள்ளாமல் இருந்தார்களே, இனி எல்லோரும் ஆச்சரியப்படிப்படி சாதிப்பீர்கள். பலரும் வலிய வந்து பேசுவார்கள். விஐபி அந்தஸ்து பெறுவீர்கள். சனி பகவானின் பார்வை பலன்கள். சனி பகவான் உங்களின் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் பூர்வீக சொத்தை மாற்றி அமைப்பீர்கள். பிள்ளைகளின் உயர் படிப்பு, திருமணத்துக்காக அதிகம் செலவு செய்வீர்கள். சில சமயங்களில் பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொண்டு உங்களை டென்ஷன் படுத்துவார்கள். சனி பகவான் உங்களின் ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் சமூகத்தில் அந்தஸ்து உயரும். தந்தையாருடன் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து செல்லும். சொத்து விவகாரங்களில் கவனமாக இருப்பது நல்லது. அத்தியாவசிய செலவுகள் அதிகரிக்கும்.
சனி பகவான் உங்களின் 12ஆம் வீட்டை பார்ப்பதால் ஆழ்ந்த உறக்கம் இல்லாமல் போகும். மகான்கள் சித்தர்களின் தொடர்பு இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவானின் நட்சத்திர சஞ்சாரம் உங்கள் பூர்வ புண்ணியாதிபதியுமான விரயாதிபதியுமான செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரத்தில் 13/10/2024 முதல் 24/11/2024 வரை சனி பகவான் செல்வதால் இக்காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். சகோதரிக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். பூர்வீக சொத்து கைக்கு வந்து சேரும். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். உங்களை எதிரியாக நினைத்த பலர் இனி உங்களின் நல்ல மனதை புரிந்து கொண்டு நட்பு பாராட்டுவார்கள். விஐபிகள் நண்பராவார்கள். பாதி பணம் தந்து முடிக்காமல் இருந்த சொத்தை மீதி பணம் தந்து பத்திரப்பதிவு செய்வீர்கள். அயல் நாட்டிருப்பவர்களால் ஆதாயம் உண்டாகும். 3/9/2024 முதல் 27/12/2024 வரை ராகு பகவானின் சதயம் நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்வதால் இக்காலகட்டத்தில் பெரிய திட்டங்கள் தீட்டி வெற்றி பெறுவீர்கள். வேற்று மதத்தவர் மாநிலத்தவர்கள் அறிமுகமாவார்கள். வீட்டில் குடிநீர் கழிவுநீர் பிரச்சனைகள் தீரும். உங்களை ஏமாற்றியவர்களை இனம் கண்டறிந்து ஒதுக்குவீர்கள். தூரத்து சொந்தங்களை தேடி வரும் நவீன ரக வாகனங்களை வாங்குவீர்கள். 7/4/2024 முதல் 29/3/2025 வரை உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்வதால் இக்காலகட்டங்களில் தடைப்பட்ட திருமண பேச்சுவார்த்தை கைகூடி வரும். கல்வியாளர்கள் தொழிலதிபர்கள் உதவி கிடைக்கும். ஷேர் பணம் வந்து சேரும். அரசாங்கத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். தங்க நகைகள் வெள்ளி பாத்திரங்கள் வாங்குவீர்கள். பெரிய பதவிகள் தேடி வரும். அவ்வப்போது பெரிய நோய் இருப்பதை போன்ற பயம் விலகும். இல்லத்தரசிகளே, உடல் ஆரோக்கியம் மேம்படும். சமையலறை சாதனங்களை புதுப்பிப்பீர்கள். கணவரின் வியாபாரத்தை முன்னின்று நடத்துவீர்கள். அலுவலகம் செல்லும் பெண்கள் உங்களின் திறமையை குறைவாக எடை போட்டவர்கள் வியக்கும்படி சில வேலைகளை செய்து முடிப்பீர்கள். சம்பளம் உயரும். கன்னி பெண்கள் கூடிய விரைவில் கெட்டி மேள சத்தம் கேட்கும். தடைப்பட்ட கல்வியை தொடர்வீர்கள். பெற்றோருடன் இருந்த மனத்தாங்கல் நீங்கும். வெளிநாட்டில் வேலை மேற்கல்வி அமையும். முகப்பரு தோலில் நமைச்சல் வந்து நீங்கும். வியாபாரிகள் கடையை நவீனமாக்குவீர்கள். பொறுப்பில்லாத வேலையாட்களை மாற்றுவீர்கள். அனுபவம் மிகுந்த புது வேலையாட்கள் அமைவார்கள். வியாபார யுக்திகளை சரியாக கையாண்டு பழைய சரக்குகளை விற்று தீர்ப்பீர்கள். திடீர் லாபம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அயல்நாட்டு தொடர்புடனும் வியாபாரம் செய்வீர்கள். சினிமா பதிப்புத்துறை, ஹோட்டல், கிரானைட், டைல்ஸ், மர வகைகளால் ஆதாயம் அடைவீர்கள். கூட்டுத் தொழிலில் பங்குதாரர்களிடம் வளைந்து கொடுத்து போவது நல்லது. அரசாங்க கெடுபிடிகள் குறையும். உத்தியோகஸ்தர்கள் பிரச்சனை தந்த மேலதிகாரிகள் மாற்றப்படுவார். தடைப்பட்ட பதவி உயர்வு உடனே கிடைக்கும். சம்பள பாக்கியம் கைக்கு வரும். சிலருக்கு அதிக சம்பளத்துடன் கூடிய புதிய வேலை அமையும். வழக்கு சாதகமாகும். சக ஊழியர்கள் மதிப்பார்கள். எதிர்ப்புகள் நீங்கும். கணினி துறையில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகமானாலும் அதற்கு தகுந்த சம்பள உயர்வும் கிடைக்கும். இந்த சனி மாற்றம் எல்லாவற்றையும் இழந்து தவித்து கொண்டிருந்த உங்களை ஆடம்பரமான வாழ்க்கைக்கு அழைத்து செல்லும். உங்களுக்கு பரிகாரம்: தேனிக்கு அருகில் உள்ள குச்சனூரில் வீற்றிருக்கும் சுயம்பு சனீஸ்வர பகவானை விசாகம் நட்சத்திரத்தில் நடைபெறும் நாளில் சென்று வணங்குங்கள். இதய நோயால் பாதிக்கப்பட்ட ஏழையின் அறுவை சிகிச்சைக்கு உதவுங்கள். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறி நன்மை நடக்கும். அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.